சுதாவும் கோபியும் ஒரு அழகான ஊரில் விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சுதா, நம்ம ஊரில் காய்கறி எல்லாம் நல்ல விலைக்கு போகலாமா? நான் பக்கத்து ஊரில் இந்த காட்டை தாண்டி போய் காய்கறி எல்லாம் விற்றுட்டு வரலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்கிற? போயிட்டு வரட்டுமா? ஐயோ, அந்த காட்டை தாண்டியா? வேணாம் வேணாங்க, அந்த காட்டுக்குள்ளே போன நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க. சில பேர் இறந்து கூட போயிருக்காங்கங்க. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மாற்றிட்டு நம்ம ஊர்லேயே எவ்வளோ விலைக்கு விற்க முடியுமோ அவ்வளோ விற்றுட்டு நம்ம இருக்கிற காசை வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துக்கலாங்க. வேண்டாங்க. ஐயோ சுதா, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் நல்லபடியாக போயிட்டு அந்த காய்களையெல்லாம் நல்ல விலைக்கு விற்றுட்டு வந்தால் தானே நமக்கு வயிறார சாப்பிட முடியும். நாளை பின்ன வறட்சி காலம் வந்துச்சுன்னா நம்ம பசி இல்லாமல் இருக்க முடியும். புரிஞ்சுக்கு சுதா, நான் நல்லபடியாக போயிட்டு காய்கறிகளை விற்றுட்டு வந்துடுறேன். சுதா சொன்னதையும் மீறி கோபி காய்கறிகளை நல்ல விலைக்கு விற்கணும்னு நைட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த காய்கறி கூடையை சுமந்துக்கிட்டு காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பித்தார். கொஞ்சம் தூரமாக போனதுக்கப்புறம் ஒரு அழுகுரல் கேட்டுச்சு. யாரா இது இந்த நேரத்துக்கு காட்டுக்குள்ளே அழுதுட்டு இருக்கிறது? யாருமா, யார் இது? ஏன் அழுதுட்டு இருக்க? உனக்கு என்ன? இந்த காட்டுக்குள்ளே ஏன் தனியாக நின்றுட்டு இருக்க? ஏம்மா என்னாச்சு? பார்க்க அழகா இருக்க, பக்கத்தில் என்ன இவ்வளோ தங்க நகைகள் வச்சிட்டு இருக்க? யாருமா நீ? இங்கே எதுக்குமா நின்றுட்டு இருக்க? என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க? சொல்லுமா, நீ சொல்லாமல் இருக்கிறத பார்த்தா பயமா இருக்கு.
ஐயா, நானும் என் காதலனும் இந்த ஊரை விட்டு போகலான்னு வீட்டில் இருந்த தங்க நகையெல்லாம் எடுத்துட்டு யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்துட்டேன். ரொம்ப நேரம் ஆகியும் என்னோட காதலன் இங்கே வந்து சேரவே இல்லை. ரொம்ப இருட்டாயிருச்சு. எனக்கு பயமாக இருக்குது. நான் திரும்ப போனால் என் வீட்டில் என்னை சேர்த்துக்க கூட மாட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க ஐயா.
முகம் தெரியாத அந்த பொண்ணு சொன்ன கதையை கேட்டுட்டு கோபி மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டான். இந்த பொண்ணு யாருக்கும் தெரியாம நகையெல்லாம் வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருக்கு. கண்டிப்பா இந்த பொண்ணை யாரும் தேட போறதில்ல. அப்படின்னா நாம இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு அந்த பொண்ணை கொன்று போற்ற வேண்டியதுதான். அதுக்குன்னு ஒரு பிளான் பண்ணலான்னு ஆரம்பிச்சான். அம்மா, உன்னோட காதலன் வர வழியில புலி அடிச்சு இறந்து கிடந்ததை நான் பார்த்தேம்மா. நீ வா, உனக்கு நான் அந்த இடத்த காட்டுறேன்னு சொல்லி அந்த பொண்ணை அங்கிருந்து கூட்டிட்டு போனான். இருமா, நீ மட்டும் வர, அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வா, அப்புறம் இங்கே வச்சுட்டு போனா திருடன் யாராவது வந்தா எடுத்துட்டு போயிடுவான்னு சொல்லி அந்த நகையை தொட்டான். தொட்டதுமே அவன் தலை ஆடா மாறிடுச்சு. ஐயோ அம்மா, என் தலை என்ன ஆடு மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்றது? ஐயோ என்னாச்சு எனக்கு, என் தலைக்கு என்னாச்சு? ஹா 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 ஹா. பேராசை கொண்ட மனுஷனே, உன்னைய நான் என்ன பண்றேன் பாரு. நீ ரொம்ப ஆசைப்பட்டு என் நகைக்காக என்னையவே கொல்ல பார்த்தல்ல, உனக்கு ஒரு வழி கட்டுறேன் அப்படின்ட்டு கோபமா இருந்த ராட்சசி அந்த ஆட்டுத்தலை இருக்கிற ம கோபியை பார்த்து, நீ உன் மனைவிக்கு துரோகம் பண்ண நினச்ச, அதோடு சேர்த்து ஒரு பொண்ணையும் கொலை பண்ண நினச்ச, அதுக்கெல்லாம் நிச்சயமா தண்டனை இருக்கு, நீ தப்பிக்க முடியாது. அம்மா என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். நகை மேலே ஆசைப்பட்டது தப்பு தான், ஒரு பொண்ணையும் கொலை பண்ண நினச்சது தப்பு தான். இந்த தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருமா.
சரி, மனுஷங்களோட இயல்பே பேராசைப்படுறது தானே, அதனால் உன்னை நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் நீ ஊருக்குள்ள ஆட்டுத்தலையோடையே போ, இங்கே நடந்த உண்மையை அப்படியே சொல்லணும். உன்னோட உண்மையை யார் நம்பி ஏற்றுக்கிறாங்களோ அப்போ நீ ஆட்டுத்தலையிலேருந்து முழு மனுஷனாக மாறிக்குவ. இதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உண்மையை மட்டும்தான் சொல்லணும். காட்டுக்குள்ளே வந்ததையும் ஒரு பொண்ணை நீ நகைக்காக கொல்ல நினச்சதையும் மறைக்காமல் அப்படியே சொல்லணும். முழு மனசோட ஏற்றுக்கிட்டா நீ மனுஷனாக மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிட்டாங்க. அப்போது ஆட்டுத்தலையோட கோப்பி ஊருக்குள்ளே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். ஆட்டுத்தலையை பார்த்தோன்னே, ஐயையோ ஆட்டுத்தலை இருக்க மனுஷனா இல்லை மனுஷன் இருக்க ஆடான்னு தெரியலையே அப்படின்னு எல்லாம் பதறி அடிச்சுட்டு ஓடிட்டு இருந்தாங்க. கோபி ஆட்டுத்தலையோட ஊருக்குள்ளே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். தான் வீட்டை நோக்கி போயிட்டு இருந்தப்போ சுதா எதுக்க வந்துட்டு இருந்தா. சுதாவை பார்த்தோன்னா கோபியால் அழுகிய அடக்க முடியாமல் கண்ணீர் விட்டு கதறினான். சுதா, என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிட்டேன்னு முதல்ல சொல்லு. ஐயோ, நான் என்ன தப்பு பண்ண இருந்தேன் தெரியுமா? காட்டுக்குள்ளே காய்கறியெல்லாம் கொண்டு போய் விற்கிறதுக்காக போனப்போ ஒரு அழகான பொண்ணு நகை கூடையோடு இருந்தா. அந்த நகையெல்லாம் அபகரிக்கலான்னு அந்த பொண்ணையே கொலை பண்ண நான் நினச்சேன். ஆனால் அது ஒரு ராட்சசியாக மாறி எனக்கு சாபம் விட்டுருச்சுமா. என்னது, கொலை பண்ண நினச்சிங்களா? எப்பேற்பட்ட காரியத்தை நகைக்காக பண்ண ஆரம்பிச்சிங்களா? நீங்கள் இப்படியெல்லாம் பண்ண மாட்டீங்களே. நிச்சயமாக அந்த ராட்சசி தன்னோட அழகான வசியத்தால் ஏதாவது பண்ணியிருப்பா. நீங்கள் ரொம்ப நல்லவங்களாச்சேன்னு தாமா வீட்டுக்காரர் முழு நம்பிக்கையோடு சொன்னதுனால கோபி ஆட்டுத்தலையிலிருந்து முழுசாக மனுஷனாக மாறிட்டான். ஆசையோ பேராசையோ எப்பவும் நமக்கு கஷ்டத்தை மட்டும்தான் தருங்கிறத இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரு இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக வாழுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.